வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை அணிகளுக்கிடையே நேற்று இடம்பெற்ற போட்டி பலரையும் கவனிக்க வைத்தது. பல விஷயங்கள் இந்த போட்டியிலே பகிரப்பட்டமை முக்கியமான விஷயம். அதிலும் சென்னை அணியினுடைய செல்லப்பிள்ளையாக இருக்கக்கூடிய மதீஷ பத்திரனவுக்கு ஏன் இந்த போட்டியிலே வாய்ப்பு வழங்கப்படவில்லை? சென்னை அணியின் நம்பிக்கை மிகுந்த வேகப்பந்து வீச்சாளரான மதீஷ பத்திரனவை அணியில் காணவில்லையே என்று பலரும் யோசித்தார்கள். என்ன நடந்தது மதீஷ பத்திரனவுக்கு? கடந்த பருவகாலத்தில் மிகச்சிறப்பாக பந்து வீசி இக்கட்டான நிலைமைகளில் விக்கெட்டுகளை சாய்த்தும் ஓட்டங்களை கட்டுப்படுத்தியும் வரக்கூடிய மதீஷ பத்திரனவுக்கு நேற்றைய போட்டியில், அதுவும் மும்பைக்கு எதிரான போட்டியில் வாய்ப்பு வழங்கப்படாதது ஏன் என்ற கேள்வி பலருக்கும் இருக்கலாம். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த சில ஆண்டுகளாகவே சென்னை அணியினுடைய நட்சத்திர வீரராக மதீஷ பத்திரன இருந்து வருகிறார். எப்படியாவது அவரை பதினோரு பேர் கொண்ட அணிக்குள்ளே கொண்டு வருவதுதான் சென்னை அணியினுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்து வந்திருக்கிறது. அதே நேரம் டெத் ஓவர்களில் மிகச்சிறப்பாக பந்து வீசி இருக்கிறார். கடந்த காலங்களில் எதிர் அணி வீரர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஒரு வீரர் தான் இந்த யோக்கர் கிங் என அழைக்கப்படும் மதீஷ பத்திரன. என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், அவருக்கு காயம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அதன் காரணமாகத்தான் இந்த போட்டியிலே அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. மதீஷ பத்திரனவுக்கு சிறிய அளவிலான காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அந்த காயங்களிலிருந்து அவர் முழுமையாக இன்னும் குணமடையவில்லை. நூறு வீதம் உடற்தகுதியுடன் இருந்தால் மட்டுமே அவர் களமிறக்கப்படுவார் என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் முதல் கட்டமாக இடம்பெறுகின்ற போட்டிகளில் அவருக்கு ஓய்வை வழங்கிவிட்டு முக்கியமான போட்டிகளின் போது அவரை களமிறக்குவதற்கான முயற்சிகளையும் சென்னை அணி எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இருப்பினும் நெத்தன் எல்லிஸை வைத்துக் கொண்டு சென்னை அணி விளையாட முயற்சிகளை எடுக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரும் மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் சிறப்பாக பந்து வீசியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே மதீஷ பத்திரன முழுமையாக உபாதைகளிலிருந்து மீண்ட பிறகு அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. எனவே மதீஷ பத்திரன அடுத்த போட்டியிலும் கூட விளையாட வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாவது போட்டி பல சாதனைகள் படைக்கப்பட்ட போட்டியாக அமைந்தது. இந்த போட்டி நேற்றைய நாளில் இடம்பெற்றது. ஹைதராபாத் அணி முதலில் துடுப்பெடுத்தாடி இருநூற்று எண்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தமை குறிப்பிடத்தக்கது. சிறப்பாக ஆடியிருந்தது அந்த அணி. ஐபிஎல் தொடர்களில் இருநூறுக்கும் அதிகமான ஓட்ட எண்ணிக்கையை பல முறை கடந்த அணியாக ஹைதராபாத் அணி இருக்கிறது. இப்போது இருநூற்று எண்பத்தி ஆறு ஓட்டங்களை ராஜஸ்தானுக்கு எதிராக குவித்தது மிக பெரும் சாதனையாகவே பார்க்கப்படுகிறது. ஐபிஎல் போட்டிகளில் அதிக ஓட்டங்களை பெற்ற அணி என்ற சாதனையை ஹைதராபாத் படைத்திருக்கிறது. ஹைதராபாத் அணி சார்பாக டிராவிஸ் ஹெட் அறுபத்தேழு ஓட்டங்களை, இஷான் கிஷன் ஆட்டமிழக்காது நூற்று ஆறு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்து இந்த இமாலய இலக்கை அடைய உதவி புரிந்தார்கள். ராஜஸ்தான் அணியின் பந்து வீச்சில் மோசமான ஒரு சாதனையை படைத்தார் ஜோஃப்ரா ஆர்ச்சர். நான்கு ஓவர்களில் எழுபத்தாறு ஓட்டங்களை அவர் விட்டுக் கொடுத்திருந்தார். ராஜஸ்தான் அணிக்காக ஐபிஎல் போட்டியொன்றில் அதிக ஓட்டங்களை விட்டுக் கொடுத்த வேக பந்து வீச்சாளர் என்ற மோசமான சாதனையை அவர் இந்த போட்டியின் மூலமாக படைத்திருந்தார். எனவே ஒரு கடின இலக்கு இருநூற்று எண்பத்தி ஏழு என்ற இமாலய இலக்கோடு களமிறங்கிய ராஜஸ்தான் இருநூற்று நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது. இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து. அணி சார்பாக துருவ் ஜுரல் போராடி எழுபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். சஞ்சு சாம்சன் அறுபத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக சதம் விளாசிய இஷான் கிஷன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த போட்டியில் ஹைதராபாத் நாற்பத்தி நான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அடுத்த போட்டி நேற்று நாளுக்கான இரண்டாவது போட்டியாக இடம்பெற்றது. போட்டியிலே மும்பையை எதிர்த்தாடியது சென்னை. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான மும்பை இந்தியன்ஸும் ருத்ராஜ் கெய்க்வாட் தலைமையிலான சென்னையும் களமிறங்கிய இந்த போட்டியில் நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற சென்னை முதலில் துடுப்பெடுத்து ஆடும் வாய்ப்பை மும்பைக்கு வழங்கியது. மும்பை இருபது ஓவர்களில் நூற்று ஐம்பத்தைந்து ஓட்டங்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகளை இழந்தது. ரோஹித் சர்மா ஓட்டம் எதுவும் இல்லாமலும் ரியன் ரிக்கல்டன் பதிமூன்று ஓட்டங்கள், will Jacks பதினோரு ஓட்டங்கள், சூரியகுமார் யாதவ் இருபத்தொன்பது ஓட்டங்கள், திலக் வர்மா முப்பத்தொரு ஓட்டங்கள், ரொபின் மின்ஸ் மூன்று ஓட்டங்கள், நமன் தீர் பதினேழு ஓட்டங்கள், மிச்சல் சாண்டனர் பதினொன்று, தீபக் சஹர் இறுதியில் வந்து அதிரடியாக ஆடி இருபத்தெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியில் பந்து வீச்சில் சென்னை சார்பாக நூர் அகமது நான்கு விக்கெட்டுகளை சாய்த்தார். நான்கு ஓவர்களில் பதினெட்டு ஓட்டங்களுக்கு கலீல் அகமது மூன்று விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். இந்த போட்டியிலே ரவி அஸ்வின் ஒரு விக்கெட்டையும் நத்தன் அல்லீஸ் ஒரு விக்கெட்டையும் சாய்த்தார்கள். நூற்று ஐம்பத்தி ஆறு என்ற இலக்கோடு களமிறங்கிய சென்னை தடுமாறியது என்றுதான் சொல்ல வேண்டும். இறுதி ஓவரினுடைய முதல் பந்தில்தான் சென்னை வெற்றியை பெற்றது. ரச்சின் ரவீந்திர பிரம்மாண்ட ஆறு ஓட்டம் ஒன்றை பெற்றுக் கொடுத்து அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தார். ரச்சின் ரவீந்திர, ருத்ராஜ் கெய்க்வாட் இந்த இருவரும் சிறப்பான இணைப்பாட்டத்தை வழங்கியதன் காரணமாகவே இந்த போட்டியில் சென்னை வெற்றி பெற்றது. ராகுல் திரிபதி இரண்டு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். சிவம் துபே ஒன்பது ஓட்டங்கள், தீபக் ஹூடா மூன்று ஓட்டங்கள், சாம் கரன் நான்கு ஓட்டங்கள் என்று ஆட்டமிழக்க இறுதியில் ரவீந்திர ஜடேஜா ரன் அவுட் முறை மூலம் ஆட்டமிழந்தார். பதினேழு ஓட்டங்களை பெற்ற வேளையில் தோனி களத்துக்குள் வந்து இரண்டு பந்துகளை சந்தித்திருந்த போதும் ரச்சின் ரவீந்திர இறுதி ஓவருடைய முதல் பந்திலேயே ஆறு ஓட்டம் ஒன்றை பெற்றுக் கொடுத்து சென்னைக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தார். சென்னை அணியினுடைய இத்தனை தடுமாற்றங்களுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் இளையவர் விக்னேஷ் புத்தூர் என்ற வீரர். நான்கு ஓவர்களில் முப்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை அவர் சாய்த்தார். இருபத்தி நான்கு வயதாகும் இளைய சுழல் பந்து வீச்சாளராக வந்திருக்கும் இவர் சிறப்பாக செயற்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரராக சென்னை அணியின் சுழல் பந்து வீச்சாளர் நூர் அகமது தெரிவு செய்யப்பட்டார். ஐபிஎல் தொடரிலே மூன்று போட்டிகள் முடிவுக்கு வந்திருக்கும் நிலையில் நான்காவது போட்டி இன்றிரவு ஏழு முப்பதுக்கு இடம்பெறப் போகிறது. விசாகப்பட்டினத்தில் போட்டியில் டெல்லியை எதிர்த்தாடுகிறது Lucknow Super Giants. Lucknow Super ஜெயின்ஸுக்கு அணித்தலைவராக செயற்பட போகிறார் இந்த போட்டிகளில் ரிஷப் பண்ட். அதே நேரம் டெல்லி அணியின் தலைவராக செயற்பட போகிறார் அக்ஷர் பட்டேல். இந்த போட்டி இன்று இரவு ஏழு முப்பதுக்கு இடம்பெற இருக்கிறது. எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் மறுபக்கம் பாகிஸ்தான் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான நான்காவது இருபதுக்கு இருபது போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியிலும் நியூசிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை பார்க்கலாம். முதலில் துடுப்பெடுத்தாடிய நியூசிலாந்து இருநூற்றி இருபது ஓட்டங்களை எடுத்தது. இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து அணி சார்பாக மைக்கேல் பிராசல் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு அவர்தான் நேற்றைய போட்டியிலே அணித்தலைவராக செயற்பட்டார். ஃபின் எலன் ஐம்பது ஓட்டங்களையும் டிம் சைஃபர்ட் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஹாரிஸ் ராவ் பாகிஸ்தான் சார்பாக பந்துவீச்சில் மூன்று விக்கெட்டுகளை சாய்க்க பதிலுக்கு இருநூற்று இருபத்தி ஒன்று என்ற இலக்கோடு களமிறங்கிய பாகிஸ்தான் நூற்று ஐந்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்த போட்டியிலே கடந்த போட்டியில் சதம் கடந்த ஹசன் நவாஸ் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்தவை குறிப்பிடத்தக்கது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக நியூசிலாந்து அணியின் ஃபின் அலன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். நூற்று பதினைந்து ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கும் நியூசிலாந்து மூன்றுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் தொடரை வென்றிருக்கிறது. ஐந்தாவது இறுதியான போட்டி எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெற இருக்கிறது வெலிங்டன் மைதானத்தில். இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.